கடல் வழியாக தீவிரவாதிகள் ஊடுருவலை தடுக்கும் வகையில் சென்னை மெரினா கடற்கரை, பட்டினம்பாக்கம் கடற்கரையில் கடலோர பாதுகாப்பு படை போலீசார் ஆபரேஷன் சாகர் கவாச் பாதுகாப்பு ஒத்திகையில் ஈடுபட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் மன்னார் வளைகுடா மற்றும் பாக் ஜலசந்தி கடல் பகுதிகளில் சாகர் கவாச் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றது. தீவிரவாதிகள் போல் வேடமணிந்து படகில் பதுங்கியிருந்த 6 பேரை கடலோர காவல்படையினர் மடக்கி பிடித்து டம்மி வெடிகுண்டுகளை பறிமுதல் செய்தனர். நாகை மாவட்டம் ஆறுகாட்டுத்துறை கடற்பகுதியில் கடலோர பாதுகாப்பு போலீசார் படகு மூலம் ரோந்து சென்று ஒத்திகையில் ஈடுபட்டனர். கடலூர் துறைமுகத்தில் நடைபெற்ற பாதுகாப்பு ஒத்திகையின் போது படகில் வெடிகுண்டுகள் மற்றும் ஆயுதங்களின் மாதிரிகளுடன் வந்தவர்களை கடலோர காவல் படையினரும் போலீசாரும் சுற்றி வளைத்தனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஆரோக்கியபுரம் முதல் நீரோடி வரையிலான 48 மீனவ கிராமங்களை உள்ளடக்கிய பகுதிகளில் கடலோர பாதுகாப்பு போலீசார் அதிநவீன படகுகளில் சென்று பாதுகாப்பு ஒத்திகையில் ஈடுபட்டனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.